நிலாவானோட வெத்தலையும் வாயோ.
டிக்டாக் மூலமாக மிக பிரபலமாக ஆனவங்க நம்ம MANI KANI. இவர்களை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். நல்ல ஒரு கப்பலாக இருந்தாங்க. ஒன்றா டிக்டாக் செய்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நல்லபடியாக வாழ்ந்த ஒரு ஃபேமிலியான்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கான ஒரு சாட்சியாக ஒரு குழந்தை இல்லை. அதனால் இவர்களுக்கு காதல் வந்து ரொம்ப விசித்திரமாக வித்தியாசமாக இருந்து வந்தது. யாரும் நினைச்சாங்க, எல்லாரும் நினைச்சாங்க, இவங்க இந்த கப்பல் வந்து ரொம்ப முக்கியமான கப்பல், பிரியவே மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. யார் கண் பட்டதோ தெரியல. கடந்த ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு பார்க்குறோம், ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருக்கிறாங்க, பிரிஞ்சிட்டாங்க. ஆனா அவங்களுடைய பிரிவுக்கு பல விஷயங்களை, பல எதிர்முறைவான சில விஷயங்களை வந்து மணி சந்திச்சாரு. ஆனா கனி சந்திச்சாங்களா இல்லை தெரியல. மணி பிரதர் முக்கியமாக எல்லாமே கடந்து வந்து சந்திச்சாரு. நமக்கு மீடியாவில் நிறைய பார்த்துருக்கோம் மணியை பற்றி அவதூறமாக சில விஷயங்கள், அதுவும் அல்பமான விஷயங்களை நமக்கு பார்த்துருக்கிறோம். அத்தனை விஷயங்களுக்கு ஒரு முடிவு வந்திருக்கிறது. அந்த முடிவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். MANI KANI இந்த கப்பல நமக்கு என்ன நினைச்சோம், சூப்பர் ஜோடி அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா டிக்டாக்கு மூலமாக மிக பிரபலமாக டிக்டாக் எல்லாம் பண்ணிட்டு வந்தபோது நமக்கு நினைச்சோம் முக்கியமான நல்ல ஒரு கப்பலாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஆடியன்ஸு அந்த அளவுக்கு அள்ளும், அந்த அளவுக்கு இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஜோடிக்கு மீது யார் கண்பட்டதோ தெரியல. சில விஷயங்கள், சில கருத்து வேறுபாடுகள்னால ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஆனார்கள். பிரிய வேண்டிய முயற்சியிலும் பல பிரச்சனைகள், பல சண்டைகள், வாக்குவாதங்கள், இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதை அத்தனையும் தாண்டி இன்னைக்கு 3-4 வருஷமாக பிரிந்தே வாழ்கிறார்கள். இவர்களுக்கு இன்னொரு முடிவு காலம் எப்போது வரப்போகிறது? அதற்காக மணி சில பிரேக்கு கொடுத்தாரு. பிரேக்கு கொடுத்த போது தான் சில ஷார்ட் பிலிம் எல்லாம் நடிச்சு அதுவும் வெளியாகி அதுவும் ரொம்ப ஃபேமஸாக ஓடிக்கொண்டிருந்தது. அதுவும் யூடியூப்ல பயங்கர ஒரு வீசாக போய்கொண்டிருந்த இதெல்லாம் உண்டு. அதுல கொஞ்சம் வளர்ந்து வந்தாரு. அப்படிலாம் சூழ்நிலை இருக்கும்போது மணிக்கு பிரதர் அவருக்கு இடையில வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. அப்போது மணி ரொம்ப வருத்தப்பட்டாரு. யூடியூப் மூலமாக பல விஷயங்களில் ஹெல்ப்பெல்லாம் கேட்டிருந்திருக்கிறாரு. அவருக்கு உதவி, உயிர் பிரச்சனையாக இருக்கிறது, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாரு, அவருக்காக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் பிரபலமாக இருக்கக்கூடியவர் ஒரு வாய் கூசாம சில விஷயங்கள்ல முன் வந்து அதுக்காக உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது வந்து மிக யதார்த்தமாகவும் பெருமையாகவும் இருந்தது என்பதை நான் உணர்கிறேன். அப்பேற்பட்ட மணிக்கு இன்னைக்கு பார்க்கும்போது வந்து சில முடிவு காலங்கள் நெருங்கிவிட்டது. அதாவது முக்கியமான ஒரு கட்டத்தில் இன்னைக்கு அவருடைய வாழ்க்கைகள் முடிவுக்கு வரப்போகிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இரண்டு பேரும் மணிக்கனியுடைய வாழ்க்கையில் டைவர்ஸ் என்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. அதுக்கு முடிந்த பிறகுதான் மணிக்கு யாரு கூட இரண்டாவது திருமணமாக வாழ்க்கையை நடத்தப் போகிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது. அது நமக்கு மீடியாவிலே பார்த்திருக்கிறோம். மணி யாரு கூட இப்போது டிக்டாக் பண்றார், யாரு கூட இப்போது ஆடுகிறார், பாடுகிறார், ஷார்ட் பிலிம் கூட பண்ணி கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட சில விஷயங்கள்ல மக்கள் வந்து எதிர்ப்புறமாக கமெண்ட்ல கேட்கிற கேள்விகள் எல்லாம் மணிக்கு பதில் கொடுக்க முடியுது. அதற்கான விளக்கங்களை கொடுத்துட்டு வர்றாரு. முக்கியமா நமக்கு பார்க்கணும்னா அந்த கப்பல் சேர்ந்தா மணியுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்குறாங்க. அதை மணி ஏற்றுக்கொண்டு அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இந்த கப்பல் வாழ்க்கை வந்து முடிவுக்கு வர வேண்டும். அதற்காக டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்காங்க. அந்த டைவர்ஸ் அப்ளைக்கு ரெண்டு பேருடைய விருப்பங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் இவங்களுடைய விஷயம் டைவர்ஸ் அப்ளை ஆக போகிறது. அதுக்கப்புறம் மணியோட லைஃப் வந்து இரண்டாவது திருமணமாக சில விஷயங்கள் மாறப்போகிறது. இரண்டாவது திருமணமும் செய்ய போகிறார். இப்படி அவருடைய வாழ்க்கை கடந்து வரப்போகிறது என்பதை பார்க்கும்போது மிக துல்லியமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதே போல கனி இந்த விஷயத்துல வந்து நமக்கு கனியை பத்தி அந்த அளவுக்கு தெரியல. இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் தள்ளி நின்று கொஞ்சம் விஷயங்கள்ல கடந்து போய் அவங்களும் ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைச்சு சந்தோஷமும் ஒரு விஷயமாக வாழ்ந்து கொண்டிருப்பது நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படி வாழ்ந்தா மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். இருவருடைய லைஃபும் ஒரு விதமான விஷயத்துல போய் ஒரு விதமான விஷயத்துல டிரைவர்ஸ் இதாகி அதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கையை தொடர்ந்து ஒரு சந்தோஷமான ஒரு லைஃபை ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு வழியை அவங்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கைக்கு சிறிய ஒரு முற்றுப்புள்ளி முடிந்து விட்டது. இந்த முற்றுப்புள்ளி அடுத்த இன்னொரு லைஃபுக்கு தொடரப்போகிறது என்பதை நான் பெருமையாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் என்பதை மகிழ்ச்சியாக சொல்கிறேன். மீண்டும் இது போன்ற தகவல் உங்களுக்கு சொல்லும் வரை நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு சொல்ல தோணுச்சுன்னா மணியை பற்றியோ கனியை பற்றியோ நம்ம கமெண்ட்ல போடுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.